வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. சீரியல்கள்ல தனிக்காட்டு ராஜாவாக ஜொலித்து வந்த சன் டிவியிடம் போட்டி போடும் விதமாக கடந்த சில வருடங்களாக விஜய் டிவி, ஜீ தமிழ் மற்றும் சில சேனல்கள் புது புது சீரியல்களை கொண்டு வருகிறார்கள். இதனால சன் டிவியில ஏதாவது ஒரு சீரியல் நல்லா இல்லை என்றாலும் உடனே மற்ற சேனல்ல ஒளிபரப்பாகும் சீரியல் பக்கம் மக்கள் திரும்பி விடுகிறார்கள். இதனால டிஆர்பி ரேட்டிங்கை தக்க வைக்க சன் டிவி சேனல் அதிக அளவில் மினக்கேடு செய்து வருகின்றது. அந்த வகையில் எந்த சீரியல் எல்லாம் கதைகள் இல்லாமல் அரைச்சமாவே அரைக்கிறார்களோ அதையெல்லாம் ஒவ்வொன்றாக முடித்துக் கொண்டு வருகிறது. அதனாலதான் வானத்தை போல எதிர்நீச்சல் முடிந்தது போல தற்போது சுந்தரி சீரியலுக்கு முடிவு வந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து இன்னொரு சீரியலும் முடிய போகின்றது. அதற்கு காரணம் சன் டிவியில புது சீரியல்கள் கொண்டு வருவதற்கு தயாராகிவிட்டது. அந்த வகையில தற்போது முடிந்து போன வானத்தை போல சீரியலுக்கு பதிலாக மூன்று முடி சென்ற சீரியல் புத்தம் புதிதாக தொடங்கி மக்கள் மனதை ஈர்த்துவிட்டது. இதற்கு அடுத்தபடியாக தொள்ளாயிரம் எபிசோடு கிட்ட நெருங்கிய கயல் சீரியலுக்கு முடிவு கட்டப் போகிறார்கள். இதுவரை யாருக்கும் பணிஞ்சு போகாத துணிச்சலான கயல் தற்போது அம்மாவின் கட்டளைக்கேற்ப ஆத்திரத்தை எல்லாம் ஓரமாக ஒதுக்கிவிட்டு எதிரிகளை தன் பக்கம் இழுக்கும் விதமாக போராடி வருகிறார். அதனால வேதவள்ளியை பார்த்து பத்திரிகை கொடுத்து முறைப்படி கல்யாணத்துக்கு கூப்பிட போன கயலுக்கு அங்கே ஒரு எதிர்பாராத விதமாக நல்ல விஷயம் அமைந்துவிட்டது. திடீரென்று வேதவள்ளிக்கு வந்த நெஞ்சு வலியால் கயல் முதலுதவி செய்து அவர்கள் உயிரை மீட்டெடுத்து விட்டார். இதனால வேதவள்ளி கயலின் உண்மையான குணத்தை புரிந்து கொண்டு திருந்திவிட்டார். அது மட்டுமில்லாமல் கயலை வில்லியாக பார்த்து எதிரி போல் நினைத்த ராஜேஸ்வரிக்கும் ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கும் விதமாக ராஜியின் மகள் இக்கட்டான சூழலில் இருக்கும் பொழுது கயல் காப்பாற்றிய ஒரு தருணத்துக்காக ராஜி கயலை புரிந்து கொண்டு பாசம் காட்ட ஆரம்பித்து விட்டார். அந்த வகையில இவர்கள் இருவரும் திருந்திய நிலையில் அடுத்து பெரியப்பாவுக்கு அடுத்த பாயாசத்தை கிண்டுவதற்கு தயாராகிவிட்டார். மீதம் இருக்கிறது பெரியப்பா மற்றும் அடிவுதான் என்பதற்கு ஏற்ப அவர்கள் திருந்துவதற்கும் ஒரு சந்தர்ப்பம் அமைய போகின்றது. இப்படி எல்லோரும் திருந்திய நிலையில் இப்படி எல்லோரும் திருந்திய நிலையில் கயல் கல்யாணம் நினைத்தபடி எழிலுடன் நடக்க ஆரம்பமாக போகிறது. ஆனால் இதில் எழிலின் அம்மா சிவசங்கரி செய்யும் சதி வேலையில சிவசங்கரியே சிக்கும் அளவுக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்க போகிறது. அதையும் கயல் பக்குவமாக டீல் பண்ணி சிவசங்கரி மனதை மாற்றி விடுவார். இதனைத் தொடர்ந்து எழில் மற்றும் கயல் கல்யாணம் அனைவரும் எதிர்பார்த்தபடி பிரமாண்டமாக நடந்து முடிய போகிறது. அத்துடன் இந்த கல்யாணத்திலேயே பெரிய பூசணிக்காய் உடைத்து முடித்துவிடப் போகிறார்கள். இதற்கடுத்து புத்தம்புது சீரியல் ஆடுகளம் என்ற சீரியல் தயாராகி வருகிறது. யாரெல்லாம் இந்த சீரியலை ரொம்பவே மிஸ் பண்றீங்க, சோ இந்த சீரியலுக்காக இன்னும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.